Hi guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோ எதுக்குன்னு தானே கேட்குறீங்க? நீங்கள் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? பட் நான் இன்னும் எடுக்கலைங்க. அந்த கடைக்கு போகலாமா, இந்த கடைக்கு போகலாமா, மீஷோவில் ஆர்டர் பண்ணலாமா, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணலாமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் என் மைண்டில் ஓடிட்டே இருக்கீங்க. சரி அம்மாட்டே போய் கேட்டலான்னு போனால், உனக்கு எதுக்கடி புது ட்ரெஸ்ஸு, வீட்டில் இருக்கிறதே போடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்படியே சேடாக கொஞ்சம் யோசித்தேன். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு அம்மா சொல்கிறது கரெக்டு தானே,
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நம்ம வீட்டில் இருக்கிறதே போடலான்னு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒரு குட்டி சேஞ்ச் இருக்குது. என்னென்னா, நம்ம ஓல்டு சாரியில் நியூ ஒரு ட்ரெஸ் தைக்க போகிறோம்.
ஆஹா,
அதுக்கான வீடியோ தாங்க இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க அந்த பியூட்டிஃபுல் சாரீ. இது ஒரு ஒன் டூ த்ரீ டைம்ஸ் தான் போட்டிருப்பேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம long frock and long top ஒன்று தைக்க போகிறோம். வாங்க அதை எப்படி தைக்கன்னு பார்ப்போம். இதுக்கான திங்ஸ்லாம் நான் ஆல்ரெடி வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து லாங் டாப்க்காக கட் பண்ண போகிறோம் சாரியை.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மூடுவோம். சாரியில் தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சக்ஸஸ்.
வெற்றி வெற்றி.
நெக்ஸ்ட்டு டாப்புக்கும் ஃப்ராகுக்கும் தேவையான மற்ற கட்டிங்ஸ்லாம் பண்ணலான்னு எடுத்து பண்ணிகிட்டு இருந்தேங்க. முடிஞ்சான்னு பார்த்தா இன்னும் முடியவே இல்லைங்க, வந்துகிட்டே இருக்குது. இனிதாங்க இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளீட்டாக எடுத்து என்னை வச்சு கட் பண்ணி, ஐயோ முடியலடா சாமி. அப்போ தாங்க எனக்கு ஒரு பாட்டு கேட்டுச்சு, ஒரு சூறாவளி கிளம்பியதே. என்னங்க வீட்டில் வர மாதிரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தச்சுன்னு தானே பார்க்குறீங்க? சேச்சா அப்படிலாம் இல்லைங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி இவ்வளோ ஸ்லோவாக ஒரு நாள் ஃபுல்லாக இதை தாங்க தைச்சிட்ருக்கேன். இன்னும் ஃப்ராக்கே முடியல, லாங் டாப் வேறு இருக்குது. நான் தச்சனா இல்லையான்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், கரெக்டா?